வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாங்க. முதல் டாபிக், திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கோவிலுக்கு முன்பாக பாஜக இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? சொர்க்கவாசல் வைகுண்ட ஏகாதசி அப்ப சொர்க்கவாசல் நிகழ்வு நடக்கும்ல, அந்த சொர்க்கவாசல் நிகழ்வுல கலந்துக்கிறதுக்காக ஏராளமான பக்தர்களுக்கு வந்து பாஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பாஸ் 4000 ரூபாய் கிட்ட வந்து வசூல் செய்யப்பட்டிருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை பணம் வாங்கிட்டு பாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாஸை வாங்கிட்டு பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நைட்ல இருந்து அந்த சொர்க்கவாசலை வந்து கடப்பதற்காக வரிசையில வந்து நின்று காத்திருக்காங்க. திடீர்னு சேகர் பாபு அவர்களுடைய ஃபேமிலியோட அவர் வந்து சுவாமி தரிசனம் செய்ய வந்திருக்காரு. அதனால பக்தர்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. இவ்வளவு பக்தர்கள்ட்ட அவங்களுடைய கோபம் சாபம் இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமும் ரங்கநாதர் அருள் புரிவார் அப்படின்னு நினைக்கக்கூடிய திமுக அமைச்சரை நினைச்சா பரிதாபமா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருந்தாரு. இப்போ பாஜக இளைஞரணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சொர்க்கவாசல் நிகழ்வப்ப பாஸ் வழங்கப்பட்டதுல முறைகேடு வந்து நடந்திருக்கு. 4000 ரூபாய் கிட்ட ஒரு பாஸுக்கு பணம் வந்து வசூல் பண்ணிட்டு மக்கள் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதுல ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு பாஜகவினர் ஸ்ரீரங்கம் கோவில் முன்பாக போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த போராட்டம் பரபரப்பா பேசப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? கோயம்புத்தூர்ல உடையாம்பாளையத்துல கோவில் பக்கத்துல ஆசிஃபா அப்படிங்கிறவங்க பீஃப் பிரியாணி கடை வந்து வச்சிருக்காங்க. பாஜக ஓபிசி பிரிவை சேர்ந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கோவில் பக்கத்துல எப்படி வந்து மாமிச கடையை வந்து வைப்பீங்க, வேற வேற இடத்துக்கு போங்க, கோவில் பக்கத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருக்காரு. உடனே இந்த ஆசிஃபா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தி கூட்டணி ஆதரவாளர்கள் இருக்காங்களே, காங்கிரஸுடைய சிறுபான்மை பிரிவு, விசிகா, கம்யூனிஸ்ட்டு, இவங்களோட சேர்ந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துறாங்க. இது மாதிரி பாஜக நிர்வாகி மிரட்டியிருக்காரு, கடையை வந்து வேற இடத்துக்கு மாற்றணும்னு சொல்லி மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்க போக காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்படுது. 4 பிரிவுகளின் கீழே கொலை மிரட்டல் அப்படிங்கிற பிரிவு, அடுத்து பார்த்தீங்கன்னா மத ரீதியாக மோதலை உண்டாக்குற மாதிரி நடந்துக்கிறது, இந்த பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அந்த கோவில் பக்கத்தில் போடப்பட்ட அந்த கடை இருக்கு பார்த்தீங்களா, அதை வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு வலியுறுத்தி கிராம மக்கள் போராட்டத்தில் குதிச்சாங்க. உடையாம்பாளையம் கிராம மக்கள் போராட்டத்தில் குதிச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். மக்களுடைய போராட்டத்தின் எதிரொலியாக என்ன முடிவெடுக்கப்படுதுன்னா, அந்த கடை இருக்குல்ல, பீஃப் பிரியாணி கடை, அது இடமாற்றம் செய்யப்படுது. இப்போ இடமாற்றம் செய்யப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதி தமிழர் கட்சியை சேர்ந்த 5 பேர் போராட்டம் நடத்திருக்காங்க. எப்படி தெரியுமா போராட்டம்? கோயம்புத்தூர் பாஜக ஆபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆபீஸ் முன்பாக மாட்டிறைச்சியை வீசக்கூடிய போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிறைச்சியெல்லாம் வந்து வீசுறதுக்கெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. காவல்துறை பாஜக ஆபீஸுக்கு முன்பாக ஒரு 100 மீட்டர் முன்பாக அவங்கள வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அப்பையும் கையில வச்சிருந்த அந்த மாட்டிறைச்சி இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி வீசியிருக்காங்க. அது சாலைகளில் வந்து விழுந்திருக்கு. இப்போ அந்த 5 பேரையும், ஆதி தமிழர் கட்சியை சேர்ந்த 5 பேரையும் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். கைது செய்யும் போது அதில் ஒருத்தர் சொல்றாரு, இப்போ மாட்டிறைச்சியை bjp ஆபீஸ் முன்பாக வீசக்கூடிய போராட்டம் முடிஞ்சிருச்சு, அடுத்து அண்ணாமலைக்கு பீஃப் பிரியாணி கொடுக்கக்கூடிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பீஃப் பிரியாணி கொடுக்க போறாங்களாம்.
அவர் முன்னாள் IPS அதிகாரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் பதிவு போடுறாங்க. ஏகப்பட்ட ரவுடிக, பெரிய பெரிய அக்யூஸ்ட் எல்லாத்தையும் பார்த்து அவர் டீல் பண்ணவர், அவர்கிட்ட இந்த பீஃப் பிரியாணி கொடுக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? மத்திய அரசாங்கம் 2021 ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் இருக்காங்களே, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, யாராவது சாலை விபத்துல வந்து யாராவது அடிபட்டுட்டாங்க அப்படின்னா அவங்கள உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்களே, கோல்டன் ஹவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமான காலகட்டம், போய் டக்குன்னு போய் சேர்க்கணும், உயிரை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற அந்த நேரத்தில் யார் போய் வந்து அட்மிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்கள பாராட்டி சர்டிஃபிகேட் மற்றும் 5000 ரூபாய் பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்க. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ மத்திய அமைச்சகம், மத்திய அரசாங்கம் என்ன தெரியுமா முடிவெடுத்திருக்காங்க? அந்த 5000 ரூபாயை 5 மடங்கு உயர்த்துறோம், 25,000 ரூபாய் வழங்கப்படும். யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னா முன்னாடியெல்லாம் போலீஸ் கேஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அப்ரோச் பண்ண தயங்கி போயிடுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பாராட்டி அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும், 25,000 ரூபாய் பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. அந்த பரிசு தொகையை 5,000த்திலிருந்து 25,000 உயர்த்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து கடைசி டாபிக், இஸ்ரோவுடைய தலைவராக இருந்த சோம்நாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு வந்து ரிட்டையர் ஆயிருக்காரு. புதிய தலைவராக நாராயணன் அப்படிங்கிறவர் இன்னைக்கு இஸ்ரோவுடைய ஹெட்டாக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. நாராயணன் அவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோம்நாத் அவர்கள் இஸ்ரோவுடைய ஹெட்டாக இருக்கும்போது பல்வேறு சாதனைகளை படைச்சிருக்காங்க இஸ்ரோ. உதாரணத்துக்கு நிலாவுடைய தென் துருவத்தில் நம்ம இந்தியா வந்து லேண்ட் ஆனிச்சு, அது அவர் தலைவராக இருக்கும்போது நடந்தது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூட ஸ்பேஸில் வச்சு 2 செயற்கைக்கோள்களை இணைக்கக்கூடிய திட்டம், ஸ்பேடெக்ஸ் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டிருக்கு. இது மாதிரி பல்வேறு சாதனைகளை வந்து படைச்சிருக்காங்க. அடுத்து விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது அடுத்து நடக்க போகுது. இப்போ நாராயணன் அவர்கள் புதிய இஸ்ரோவுடைய தலைவராக இருந்திருக்காரு. இந்த நாராயணன் அவர்கள் கிரையோஜெனிக் என்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம இந்தியா தயாரிச்சிச்சுல, அதுல மிக முக்கிய பங்காற்றியவர், ரோல் பிளே பண்ண வரான் சயின்டிஸ்ட் நாராயணன் அவர்கள். அவரை தலைவராக பிரைம் மினிஸ்டர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டா இவருடைய காலகட்டத்திலையும் இந்திய இஸ்ரோ வந்து பல்வேறு சாதனைகளை படைக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.